கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் ஊர் காவலர் ஒருவர் தன் மனைவி, மகள் மற்றும் உறவுக்கார பெண் ஆகிய 3 பேரை அடுத்தடுத்து கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியையே உறைய வைத்துள்ளது. குடும்ப தகராறு கொடூர கொலைகளில் முடிந்தது எப்படி?
பெங்களூருவின் புறநகர் பகுதியில் அமைந்திருந்த அந்த வீட்டிற்குள் இருந்து பெண்கள் அலறும் சத்தம் அந்த ஏரியாவையே கதிகலங்க வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பெண்களின் அடுத்தடுத்த மரண ஓலங்கள் அப்பகுதியையே பதைபதைக்க வைத்தாலும் யாரும் அருகில் சென்று பார்க்கும் துணிச்சலின்றி தங்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி கிடந்தனர். பெங்களூரு புறநகர் பகுதியான நெலமங்கலத்தில் தான் அந்த அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. பின்யா காவல் நிலையத்திற்கு வந்த போன் காலில் நான் 3 பெண்களை குத்தி கொன்று விட்டேன், என்னை கைது செய்யுங்கள் என கூற போலீசாரே சற்று அதிர்ந்து போயினர். நெலமங்கலம் பகுதிக்கு விரைந்து சென்ற பின்யா போலீசார் அலறல் சத்தம் கேட்ட அந்த வீட்டை அடைந்து தங்களுக்கு போன் செய்த நபரை பிடித்தனர். வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது 3 பெண்கள் இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்தது தெரிய வந்தது. சடலங்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு பிடிபட்ட நபரிடம் விசாரணையை தொடங்கினர். அந்த கொலைகளை அரங்கேற்றியதற்கான திடுக்கிடும் காரணம் தெரிய வந்தது. ஹெப்பக்கோடி காவல் நிலையத்தில் ஊர்காவலராக பணியாற்றி வந்தவர்தான் இந்த 42 வயதான கங்கராஜு. இவர் தன் குடும்பத்துடன் ஜாலஹள்ளி பகுதியில் குடியிருந்து வந்தார். இவருடைய மனைவி பாக்கியாவின் நடத்தை மீது சமீப காலமாக சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. சந்தேகத்தை பற்றி எரிய அடிக்கடி தகராறில் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார். நாளுக்கு நாள் சண்டை அதிகரிக்க மகள் நவ்யாவும் பாக்கியாவின் அக்கா மகள் ஹேமாவதியும் அவருக்கு தொடர்ந்து பரிந்து பேசி வந்துள்ளனர். சம்பவத்தன்று மூவரும் வீட்டில் இருந்த நிலையில் கடும் ஆத்திரத்தில் இருந்த கங்கராஜு மனைவியின் நடத்தை குறித்து தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்துள்ளார். உடன் இருந்த மற்ற இரு பெண்களும் பாக்கியாவுக்கு ஆதரவாக கூட்டுச் சேர்ந்து கொண்டு கங்கராஜுவை விமர்சிக்க ஆரம்பித்தனர். ஒரு கட்டத்தில் ஆத்திரம் தலைக்கேறிய கங்கராஜு கத்தியை எடுத்து மனைவியை சரமாரியாக குத்தி கொலை செய்திருக்கிறார். இதனால் அதிர்ந்து போன மகளும் உறவுக்கார பெண்ணும் கங்கராஜுவை தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்கியுள்ளனர். ஆத்திரம் அடங்காத கங்கராஜு மகள் என்றும் பாராமல் அவரையும் உறவுக்கார பெண்ணையும் அடுத்தடுத்து குத்தி கொலை செய்திருக்கிறார் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. குத்துப்பட்ட பெண்கள் அலறிய சத்தம்தான் அந்த ஏரியாவையே அதிர வைத்துள்ளது. சரணடைந்த கங்கராஜு மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். குடும்பச் சண்டையில் தனது குடும்பத்தைச் சேர்ந்த 3 பெண்களை குத்தி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.